Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி இட்லி மாவையும் கோதுமை மாவையும் சேர்த்து ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் இட்லி மாவு எடுத்துக்கலாம். அதாவது நான் சின்ன கப்பில் ரெண்டு கப் இட்லி மாவு எடுத்துங்க. அதே கப்பால் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்து நம்ம இட்லி மாவில் சேர்த்துக்கலாம். இது ஓரமாக அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு மூணு வரமிளகாவை நான் ஏற்கனவே சுடு தண்ணியில் ஊற வச்சுருந்தேங்க. இப்போ இது மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்து அஞ்சு பல் பூண்டை சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தை சேர்த்து நம்ம சுடு தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு அரைச்சி எடுத்ததும் நம்ம எடுத்து வச்சு இட்லி மாவில் சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து போண்டா பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் போண்டா பொரிக்கிறதுல எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை சின்ன சின்ன போண்டாவாக சேர்த்துக்கலாம். போண்டா சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனதும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். நம்ம போண்டா நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா போண்டாயும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் வெறும் இட்லி மாவும் ஒரு கப் கோதுமை மாவு இருந்தால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இது இட்லி மாவில் செஞ்சாங்கன்னு சொன்னாங்கன்னா நம்பவே மாட்டாங்க. அப்படியே நம்ம கடைகளில் வாங்குற சாப்பிட்ற போண்டா டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த டேஸ்டின ரெசிபி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.